வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே தினந்தோறும் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருக்கும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள தர்மசாஸ்திர விவரங்களை ஒவ்வொன்றாக பதிவிட பதிவிட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், அதன் பிரகாரம் நாம் அனைவரும் நமது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தினந்தோறும் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பில் இன்றைய பதிவானது, இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரும் ரிஷிகளால் கிருதயுகம் ஆரம்பிக்கும் பொழுதே வேத தர்ம சாஸ்திரத்தில் கலியுகத்தில் தெய்வங்கள் இறைவனாகப்பட்டவர்கள் அனைவருமே பூலோகத்தில்தான் ஆலயங்களிலும் கோவில்களிலும் தான் வாசம் செய்வார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. இன்றைய தலைப்பு என்னவென்றால், இந்த குரோதி வருஷத்தில் வருகிற தனுர் மாதம் மார்கழி மாதம் முழுவதும் நமது அருகாமையில் உள்ள அனைத்து ஆலயங்களிலும் கோவில்களிலும் இறைவனுக்கு சுவாமிக்கு அதிகாலையில்தான் அபிஷேகம் தீபாராதனை செய்ய வேண்டும் என்று நாம் அனைவருமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருமே அவர்களிடம் எடுத்து சொல்ல வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பாருங்கள். பார்த்து பயனிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தினம் ஒரு தகவல், அதாவது இன்றைய தகவலானது நாம் அனைவருக்குமே மிக மிக முக்கியமான தகவல். அதாவது ரிஷிகள் வேத தர்ம சாஸ்திரத்தில் கிருதயுகத்தில் உண்மையான தர்மசாஸ்திரத்தை மனிதனானவன் கடைபிடிக்காமல் அவரவர்களுக்கு ஏற்ற மாதிரி அனைத்தையும் மாற்றிக்கொண்டு இந்த பிரபஞ்சத்தில் பாவங்களை செய்து நடந்து கொள்வார்கள் அப்படின்னுட்டு சொல்லப்பட்டுள்ளது. அதாவது இறைவனையே மதிக்க மாட்டார்கள். நான் தான் இறைவன், நான் உனக்கு எப்போ வந்து செய்கிறேனோ அப்போ தான் நீ ஏற்றுக்கணும் அப்படின்ற அளவில் தான் கலியுகத்தில் இருப்பா. அதான் இருந்துன்னு இருக்க. அவர் எழுதுறது சரிதான், தர்மசாஸ்திரத்தில் எழுதுனது சரிதான். ஆனால் ஒவ்வொரு வருஷமும் தனுர் மாதங்கிறது மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தில் ஏன்னா கலியுகத்தில் வந்து எல்லா தெய்வங்களுமே அவர்களுக்கென்று ஆலயமானது அமைக்கப்பட்டு அதிலே கர்ப்ப கிரகத்திலே சிலை ரூபமாக அவர்கள் இருக்கின்றார்கள். அதை வந்து வெறுமனா கருங்கல்னுட்டு நினைக்காதீங்கோ, அதை சிலைன்னு நினைக்காதீங்கோ. அதில் பலவிதமான அதாவது பஞ்சபூதங்களும் அதில் வந்து அடங்கியிருக்கு. ரெண்டு கருங்கலை வந்து நம்ம வந்து இப்படி உரசி பார்த்தோம்னா அதில் வந்து அக்னி வரும். அக்னிங்கிறது பஞ்சபூதங்கள்லாம் முக்கியமாக முக்கியமாக பிரதானமாக இருக்கக்கூடியது. அதனால தான் நாம் வந்து சிலை வடிவாக கர்ப்ப கிரகத்தில் வச்சு அதை வந்து வழிபடுறோம். அப்போ அந்த சிலைக்கு வந்து தாராளமாக அந்த ஆலயத்திலே கோவிலிலே சுவாமியை தொட்டு பூஜை செய்யக்கூடியவர்கள் தினந்தோறும் மந்திரங்களை சொல்லி வரக்கூடிய பக்தர்களுக்கு அர்ச்சனை செய்தால் அதுக்கு அர்ச்சனைக்கு மந்திரங்களை சொல்லி எவ்வளவு எவ்வளவுக்கு எவ்வளவு அவர்கள் செய்கின்றார்களோ அப்பொழுது அந்த சிலையாகப்பட்டது உருவெடுத்து பிரமாதமாக தெய்வ உருவமானது அந்த இடத்திலேயே தங்கி இருக்கும். நாம் எதையுமே சொல்லலை, ஏனோ தானோ வேலியோ பயிரோன்ட்டு நேரம் தண்ணியை விட்டுட்டு ஆ வரீங்களா தேங்காய் உடச்சி தீபாராதனை பண்ணோன்னா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அது வரக்கூடிய பக்தர்களுக்கும் போய் சேராது, அதை பூஜை பண்ணக்கூடியவாளுக்கும் எந்த விதத்திலும் பலனும் கிடையாது. ஏன்னா தெய்வங்கள் வந்து அங்கே சாநித்தியம் கிடையாது. எங்கே செய்கிறாலும் அந்த இடத்துல போய் இருக்கும். ஆனால் இந்த தனுர் மாதத்தில் பார்த்தேன்னா அதிகாலை நான்கு மணி முதல் அன்றைய தினம் சூரிய உதயத்திற்கு ஒரு பதினைந்து நிமிடத்திற்கு முன்னால் அந்த ஆலயத்தில் உள்ள தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்து தீபாராதனை செய்து முடிக்க வேண்டும் தனுர் மாதம். ஏன் என்றால் இந்த தனுர் மாதம் மட்டும்தான் முப்பது நாளும் அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய கர்ப்பகிரகத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் இறைவனாகப்பட்டவர்கள் சூரிய உதயம் ஆன உடனே கோவில் விட்டு புறப்பட்டு ஒவ்வொரு அந்த மாநகரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரகத்துக்கும் இல்லத்துக்கும் தேடி வந்துட்டு இருக்காளாம். கோவிலை விட்டு கிளம்பிடுறாவா. அதுக்கப்புறம் எப்போ போகிறா? சாயரட்ச சூரிய அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் தன்னுடைய இருப்பிடத்துக்கு போகிறா. இருப்பிடத்தில் போய் அங்கே போய் உட்காந்துருக்கா. இது தர்மசாஸ்திரம், எது ஆகமத்திலையும் அப்படி தான் சொல்லிருக்கு, வைதிக கர்ம தே வேத தர்மசாஸ்திரத்திலையும் அப்படி தான் சொல்லிருக்கு. ஆனால் சூரிய உதயம் ஆனதுக்கு அப்புறமா அந்த தனுர் மாச பூஜைங்கிறது பண்ணுறது ஒரு சதவிகிதம் கூட பலன் இல்லை என்றுதான் சொல்லப்பட்டுள்ளது. இதே நம்ம வந்து உஷ காலத்தில் வந்து பிரம்ம முகூர்த்த வேலையில் செஞ்சோம்னா பிரம்மாண்டமான பலன் நூற்றுக்கு நூறு சதவீதம் பலனே கொடுப்பாராம். ஏன்னா அங்கே தான் சுவாமியே இல்லையே, அவர் தான் ஒவ்வொரு வீடாக பார்க்கறது கிளம்பிட்டார். அப்போ நாம் எல்லாரும் என்ன பண்ணணும்? மனித பிரிவுகளை பிறந்தவர்கள் நாம் எல்லாரும் நமது அருகாமையில் உள்ள அது விநாயகர் கோவிலோ இல்லை முருகப்பெருமான் கோவிலோ சிவபெருமான் கோவிலோ பெருமாள் கோவிலோ எந்த கோவில்களாக இருந்தாலும் அந்த இடத்துல இன்றைக்கி நீங்கள் உபயம் பண்ணுறேன்னு வச்சுக்கோ, என்ன சொல்லணும் தெரியுமா? அந்த கோவிலில் பூஜை செய்யக்கூடிய வைதீக பிராமணனாக இருக்கட்டும், இல்லை குருக்களாக இருக்கட்டும், அல்லது பட்டாச்சாரியாக இருக்கட்டும், அல்லது பூசாரியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் இடத்துல போய் என்ன சொல்லணும்னா, நாங்கள் கார்த்தால மூன்றரை மணிக்கெல்லாம் வந்துடுவோம், நீங்கள் நாலு மணிக்கெல்லாம் வந்து அபிஷேகத்தை பண்ணி ஆறு மணிக்குள்ளே தீபாராதனை பண்ணி முடிச்சிடணும் அப்படின்னுட்டு நீங்கள் தான் அவளுக்கு போய் சொல்லணும். ஏன்னா இப்போ கோவிலில் பூஜை பண்ணுறா எல்லாருமே வந்து மனுஷனுடைய சௌகரியத்துக்காக, நீங்கள் இப்போ நாம் நான் சொல்கிறேன் போய் என்னால் எட்டு மணிக்கு தான் வர முடியும், நான் தூங்கி எழுந்துறது லேட்டாகும், அதனால் எட்டு மணிக்கு மேலே தான் நான் வருவேன், அப்போ எனக்கு வந்து அபிஷேகம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அவள் சரின்னு சொல்லிட்டு பண்ண போகிறான். ஏன்னா அவள் வந்து மனுஷனோட ஒத்தி போயிட்டா எல்லாரும். இப்போ இப்போ மனுஷனாகப்பட்டவர்கள் நாம் தான் மாறணும். இறைவனுக்கு ஏற்ற மாதிரி மனிதனாகப்பட்டவர்கள் நாம் மாறணும். அப்போ நம்ம மாறினா தான் அந்த சுவாமியை தொட்டு பூஜை செய்யக்கூடியவர்கள் அனைவரும் அவர்களும் மாறுவார்கள். இல்லை என்றால் அவள் வந்து நம்ம சொல்கிற இஷ்டத்துக்கு அவள் பாட்டுக்கு பண்ணிட்டு போயிடுவா, கடமைக்கேன்ட்டு பண்ணிட்டு போயிடுவா, அது பிரயோஜனமே இல்லை.
அதனால் இந்த வருஷம் வரக்கூடிய இந்த தனுர் மாதம் மார்கழி மாதம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, அதாவது இந்த பரதக்கண்டம் மட்டும் கிடையாது, இந்த பாரத பூமி முழுக்கவுமே, பாரத பூமினாக்க எல்லா ஊரும் சேர்ந்தது தான். அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ரஷ்யா, லண்டன் எல்லா இடமும் சேர்ந்தது தான் பாரத பூமி. அதில் நம்மளது பரதக்கண்டம், அவ்வளவுதான். எல்லாருமே வந்து அவ அவ அருகாமையில் இருக்கக்கூடிய கோவிலில் கார்த்தால அதிகாலை நான்கு மணி முதல் ஆறு மணிக்குள் சென்று சுவாமியை தரிசனம் செய்ய வேண்டும். சூரிய உதயத்துக்கு அப்புறம் நீங்கள் யாரும் கோவிலுக்கு போக வேண்டாம். அதுக்கப்புறம் சூரிய அஸ்தமனம் வேண்டாம், சாயங்காலம் போய் சுவாமியை போய் பாருங்க. கார்த்தால சூரிய உதயத்துக்கு மேலே நிச்சயமாக யாருமே கோவிலுக்கு போகாதீங்க. கோவிலுக்கு போனீங்கன்னா அது பிரயோஜனம் இல்லை இந்த தனுர் மாதத்தில் மட்டும். ஆகவே அனைவரும் இந்த தினம் ஒரு தகவல் இன்றைய பதிவினை பார்த்து அதன் பிரகாரம் மார்கழி மாதம் தனுர் மாதம் முழுவதும் கடைபிடிக்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.